இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, LaFraudaise காட்சிகள் பாகம் 6. Mary ஜூலி அற்புதமான முறையில் திவ்ய நற்கருணையை பெறும்போது தன் சக குருக்களுடன் இருந்த ஒரு குருவானவர் இந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வை எழுத்தாளர் ஒருவரிடம் பின்வரும் முறையில் விவரித்தார். இதற்கு முன் எங்களால் காணப்படாததாக இருந்த இந்த நிகழ்வுக்கு நாங்கள் அனைவரும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். நான் Mary ஜூலியின் முகத்திலிருந்து சுமார் 50 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கிறேன். இது ஜன்னலின் ஒளியால் தெளிவாக தெரிந்தது. Mary ஜூலியினுடைய இரண்டு கைகள் அவரது மார்பில் ஒன்றாக இணைக்கப்பட்டிருப்பதை காண்கிறேன். திடீரென்று அவர் வாயை திறந்து தன் நாக்கை காட்டுகிறார். அங்கு எதுவும் இல்லை. நான் அவரை நெருங்கி குனிந்து நோக்குகிறேன். அவரது வாயின் மேல் பகுதியை சிரமமின்றி பார்க்க முடிகிறது. அங்கும் ஒன்றும் இல்லை. Mary ஜூலி வாயை மூடிக்கொள்கிறார். அதை மீண்டும் திறந்து மீண்டும் தனது நாக்கை காட்டுகிறார். அங்கு இன்னும் எதுவும் இல்லை. அவருடைய உதடுகள் இறுக்கமடைகின்றன. பின்னர் மீண்டும் தனது நாக்கை காட்டுகிறார். ஆனால் இன்னும் அங்கு எதுவும் இல்லை. சந்தேகத்திற்கு இடமில்லாதது. ஆதாரம் உள்ளது. அதாவது நாம் கேள்விப்பட்ட வதந்திகள் எதுவும் உண்மையில்லை என்று. இவ்வாறு நினைக்கும் போது ஒரு அதிசயம். வெண்பனியை விட வெண்மையான மற்றும் பிரகாசமான ஒரு திவ்ய நற்கருணை Mary ஜூலியின் நாக்கில் தோன்றியது. Mary ஜூலி மீண்டும் பணிவுடன் தனது வாயை திறக்கிறார். அது எங்கள் கண்களுக்கு தெரிகிறது. எங்கள் அனைவரது இருதயங்களிலிருந்தும் முழுமையான போற்றுதலின் கூச்சல் வெளிவந்தது. மீண்டும் தனது வாயை மூடினார். இரண்டு சமயம் நாங்கள் பார்க்க அதை திறந்தார். இன்னும் திவ்ய நற்கருணை அவர் நாக்கில் இருந்ததை கண்டோம். இனி சந்தேகத்திற்கும் மாயைக்கும் இடமில்லை. அவரது உதடுகள் மூடப்படுகின்றன. கடைசியாக ஒரு முறை அவருடைய நாக்கை காட்டுகிறார். இப்பொழுது அது காலியாக இருந்தது. எங்கள் உணர்ச்சியை உங்களுக்கு சரியாக விவரிப்பது மிகவும் சாத்தியமற்றது. இது எங்களை பொறுத்தவரை விவரிக்க முடியாத உணர்வு. இப்போது Mary ஜூலி எங்களுக்கு மிகவும் சுவையான காட்சியை வழங்கியிருக்கிறார். அவரது முகம் மென்மையான பிரகாசத்துடன் பிரகாசிக்கிறது. அவரது கண்கள் சற்று மூடப்பட்டுள்ளன. கண்ணீர் மெதுவாக அவரது கன்னத்தில் உருண்டு ஓடுகிறது. இது பரலோகத்திலிருந்து வரும் ஒரு புன்னகை. அவரது அழகு பிரகாசிக்கிறது. என்ன சந்தோஷம்! எங்களுக்கு இது ஒரு சொர்க்கம். இது 15 நிமிடங்கள் நீடித்தது. இவ்வாறு குருவானவர் உரைத்துள்ளார்.
டாக்டர் இம்பர்ட் கூர்பேயர் மேலும் சில சந்தர்ப்பங்களில் அதிசய திவ்ய நற்கருணையின் போது Mary ஜூலி தனது படுக்கைக்கு மேலே 30 சென்டிமீட்டர் காற்றில் மிதப்பதை கவனித்தார். டாக்டர் இம்பர்ட் கூர்பேயர் ஆயர் லக்கோக்கிற்கு Mary ஜூலியை பற்றிய தனது கண்காணிப்புகளையும் தினசரி அறிக்கைகளையும் தொடர்ந்தார். மேலும் Mary ஜூலியின் விசுவாசமான மற்றும் துணிச்சலான பாதுகாவலராக இருந்தார். நாண்டேஸ் மறைமாவட்டத்திற்கு இடைவிடாமல் சென்று அவர் Mary ஜூலிக்கு விரோதமாக இருந்த ஆயருக்கு விளக்கினார். அவரது முன்னோடியான ஆயர் ஃபோர்னியர் Mary ஜூலி தொடர்பான அனைத்தையும் விசாரித்து அவை இயற்கைக்கு அப்பாற்பட்ட மற்றும் பரலோகத்திலிருந்து வருபவை என்று உறுதி செய்துள்ளார் என்பதையும் விளக்கினார். இருப்பினும் புதிய ஆயர் அதை கண்டு கொள்ளவில்லை. டாக்டர் இம்பர்ட் கூர்பேயரின் உண்மையான வீரச் சான்றுகள், விளக்கங்கள் மற்றும் அறிக்கைகள் குறித்து முற்றிலும் அலட்சியமாகவும் இருந்தார். ஆயர் லக்கோக்கிற்கு மருத்துவர் இம்பர்ட் கூர்பேயர் எழுதிய கடிதம். லாஃப்ரடைஸின் ஸ்டிக்மாட்டிஸ்ட், அதாவது Mary ஜூலி, பல அற்புதமான திவ்ய நற்கருணையை பெற்றுள்ளார். முதலாவது ஜூன் 4, 1874 அன்று. அதைத் தொடர்ந்து அதே ஆண்டில் மேலும் 3 முறை. 1876 மே மாத தொடக்கத்திலிருந்து 1877 ஜனவரி 29 வரை வெள்ளிக்கிழமை பெறும் காட்சியின் போது என்று 13 முறை திவ்ய நற்கருணையை அதிசயமான முறையில் பெற்றுள்ளார். அவை 200க்கும் மேற்பட்ட மக்களால் பார்க்கப்பட்டன. வெள்ளிக்கிழமைகளின் அற்புதமான திவ்ய நற்கருணை நடைபெறவிருக்கும் நாளை வெளிப்பாட்டின் மூலம் Mary ஜூலி அறிந்திருந்தார். அன்றைய தினங்களில் சாட்சிகள் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டு Mary ஜூலியின் குடிசையில் அனுமதிக்கப்பட்டனர். வழக்கமாக குறைந்தது 15 பேராவது இருந்தனர். இந்த ஒப்புதல்கள் நாண்டிஸின் ஆயர் பெருந்தகை ஃபோர்னியரால் அளிக்கப்பட்டன. Mary ஜூலி தொடர்ந்து பல அற்புதமான திவ்ய நற்கருணைகளை பெற்றார். ஏனெனில் Mary ஜூலி தனது பரலோகத்தின் துணைவரால் கைவிடப்படவில்லை. இந்த தூதரை நம்புங்கள், ஏனென்றால் Mary ஜூலி உண்மையிலேயே நம் ஆண்டவரின் விசுவாசமான மற்றும் கீழ்ப்படிதலுள்ள ஊழியர் மட்டுமல்ல, நம் ஆண்டவரின் புனித திருச்சபையின் விசுவாசமான மற்றும் கீழ்ப்படிதல் உள்ளவர். அது உண்மையற்றது போல் தோன்றினாலும் கூட, ஆனால் அப்படி தோன்றுவதும் தற்காலிகமாகத்தான். இவ்வாறு மருத்துவர் ஆயருக்கு எழுதினார். அந்த தருணத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மற்றும் சில திருவிழா நாட்களிலும் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் Mary ஜூலி அற்புதமான முறையில் திவ்ய நற்கருணையை பெற்றார். அதற்கு அவரது சொந்த குடும்பத்தை தவிர வேறு எந்த சாட்சியும் இல்லை. இது திருத்தந்தையின் உத்தரவின் பேரில் அருட்சாதனங்கள் Mary ஜூலிக்கு திரும்ப தரப்படும் வரை 11.5 ஆண்டுகள் நீடித்தது. மிகவும் மரியாதைக்குரிய டாமினிக்கன் அருட்தந்தை வனுடெல்லி மற்றும் அதே பெயர் கொண்ட அவரது உறவினர் கர்தினால் மூலம் திருத்தந்தை செய்த விசாரணையின் விளைவாக Mary ஜூலியின் புனித தன்மை திருத்தந்தை 13ஆம் லியோவால் அங்கீகரிக்கப்பட்டது. அதன் பின்பே Mary ஜூலியின் இந்த வேதனை காலம் முடிவுக்கு வந்தது. இந்த துன்புறுத்தல் காலம் கடைசியாக 1888இல் ரெவரண்ட் ஃபாதர் வனுடெல்லி அதிகாரப்பூர்வமாக தீர்ப்பளித்த போது முடிவடைந்தது. அவர் பின்வருமாறு கூறினார்: Mary ஜூலி அருவருட்சாதனங்களை நியாயமற்ற முறையில் இழந்தார் என்று. எனவே திருத்தந்தை 13ஆம் லியோவின் உத்தரவின் பேரில் நான்டேஸின் மறைமாவட்ட கூட்டு அத்தியாயம் Mary ஜூலிக்கு பிறப்பித்த தடை இறுதியாக நீக்கப்பட்டது. மேலும் Mary ஜூலி தனது பங்கின் குருவிடமிருந்து திவ்ய நற்கருணையை பெற அனுமதிக்கப்பட்டார். Mary ஜூலி ஜஹானி அனுபவித்தது இதயமற்ற மற்றும் பரிதாபகரமான துன்புறுத்தல்களாக இருந்த போதிலும் Mary ஜூலி ஆயர் லக்கோக் மற்றும் உள்ளூர் பங்கு ஆலயத்திற்கு எதிராக ஒருபோதும் புகார் செய்யவில்லை மற்றும் ஒரு வார்த்தையும் முணுமுணுக்கவில்லை. ஆனால் எப்பொழுதும் நான்டீஸின் அடுத்தடுத்த ஆயர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். கடவுளால் ஆயர்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை தாழ்மையுடன் அங்கீகரித்தார். பரலோகத்தின் திட்டங்களின்படி சாட்சியாக விளங்கப்பட்ட இந்த நிகழ்விலிருந்து ஒருவர் கணிக்கக்கூடிய பாடம் என்னவென்றால், திருச்சபை சில சமயம் தவறோ அநீதியோ செய்தாலும் விசுவாசிகள் கண்டனம் செய்யக்கூடாது. ஆனால் அதை கடவுளின் கைகளில் விட்டுவிட வேண்டும். ஏனெனில் தீர்ப்பு வழங்குவது அவருடையது மற்றும் அவருடையது மட்டுமே. Mary ஜூலியின் காட்சியின் பரவசங்கள். Mary ஜூலியின் பரவசங்கள் ஒரு வழக்கமான அடிப்படையில் நிகழ்ந்தன. மற்ற உண்மையான மரியன்னையின் காட்சி நிகழ்வுகளைப் போலவே அவை பின்வரும் நிகழ்வுகளை காட்டின. காட்சியின் போது Mary ஜூலியின் புலன்களின் இயற்கையான எதிர்வினைகள் நின்றுவிட்டன. மேலும் ஊசிகளால் குத்தப்படும் போதும் அல்லது மெழுகுதிரியால் எரிக்கப்படும் போது அல்லது Mary ஜூலியின் கண்களில் பிரகாசமான வெளிச்சத்தை காட்டும்போது எந்தவிதமான எதிர்வினையும் காட்டாத அளவிற்கு Mary ஜூலி உணர்ச்சியற்றவராக காட்சியில் நிலைத்திருந்தார்.
சில நேரங்களில் காட்சியின் போது Mary ஜூலியின் உடல் அற்புதமாக தரையிலிருந்து கிட்டத்தட்ட 12 அங்குலங்கள் அல்லது அவரது படுக்கைக்கு மேலே குறிப்பிடப்படாத நேரத்திற்கு மிதக்கும். மேலும் ஆசீர்வதிக்கப்பட்ட மற்றும் ஆசீர்வதிக்கப்படாத பொருட்களுக்கு இடையிலான வேறுபாட்டை வேறுபடுத்தி, அதாவது ஹைராக்ஸ்னோசிஸின் கடுமையான திறன்களை Mary ஜூலி வெளிப்படுத்தினார். ஆசிர்வதிக்கப்பட்ட, அதாவது மந்திரிக்கப்பட்ட ஒரு புனித பொருளை Mary ஜூலி முன் வைத்தால் அதை ஆர்வத்துடன் முத்தமிடுவதன் மூலம் அதை வணங்குவார். இருப்பினும் அது ஆசீர்வதிக்கப்படாததாக இருந்தால் வெறுமனே பதிலளிக்காமல் இருப்பார். 18 அக்டோபர் 1877 அன்று காட்சியில் நம் ஆண்டவரின் சிலுவை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருந்த போது சிலுவையின் பாதையை நிறுத்தி புனித பிரான்சிஸின் உருவப்படத்தை கேட்டார். காட்சியை காண வந்திருந்த ஒரு குருவானவர் தன் பையில் புனித பிரான்சிஸின் படத்தை வைத்திருந்தார். அதை Mary ஜூலியிடம் கொடுத்தார். Mary ஜூலி அசையாமல் இருந்தார், அதை வணங்கவில்லை. அதை கண்ட மடாதிபதி டேவிட் அந்த படம் மந்திரிக்கப்படவில்லை என்று புரிந்து கொண்டார். விரைவாக அந்த படத்தை ஆசிர்வதித்தார். அதன் பிறகு அந்த படத்தை Mary ஜூலி ஆழமாக மதித்தார், முத்தங்களால் மூடினார். அதே காட்சியின் போது பார்வையாளர்கள் Mary ஜூலி முன் ஒரு ஜபமாலையை வைத்தனர். ஜபமாலையை வழக்கமாக Mary ஜூலி முத்தமிடுவார்கள். அதே போல முத்தமிட Mary ஜூலி மறுத்தார். பார்வையாளர் உடனே ஜபமாலையின் அசல் சிலுவையை தான் இழந்துவிட்டதாகவும் அதற்கு பதிலாக மற்றொரு சிலுவையை இணைத்ததையும் நினைவு கூர்ந்தார். ஆனால் சிலுவையை மாற்றிய பின்பு அதை மந்திரிக்க மறந்துவிட்டார். அந்த ஜபமாலையில் இருந்த சிலுவை உடனடியாக குருவானவரால் ஆசிர்வதிக்கப்பட்டது. Mary ஜூலி உடனே மகிழ்ந்து அந்த சிலுவையையும் ஜபமாலை மணிகளையும் பலமுறை முத்தமிட்டார். அதன் பின்பு சிலுவை பாதையை தொடர்ந்தார். Mary ஜூலி காட்சியின் போது அங்கு வந்திருந்தவர்கள் அவர்கள் வைத்திருந்த புனித பொருட்களை ஆசீர்வதிக்காமல் வைத்திருந்தால் அதை Mary ஜூலி கண்டுபிடித்து ஆசீர்வதிக்க வைத்தார். மற்றும் ஒரு சமயத்தில் இதற்கு முன்பு யாரும் அறியாத ஒரு காட்சியின் போது தன்னிடம் வழங்கப்பட்ட ஒரு புனித நினைவு சின்னத்தை பற்றிய ஆச்சரியமான தகவல்களை Mary ஜூலி வழங்கினார். ஒரு வியப்பூட்டும் உதாரணம், Mary ஜூலியிடம் முன்கூட்டியே ஒரு வார்த்தையும் சொல்லாமல் ஒரு நினைவு சின்னம் Mary ஜூலி முன் வைக்கப்பட்டது. Mary ஜூலி உடனடியாக அந்த நினைவு சின்னத்தின் உரிமையாளர் அதுவரை சந்தேகித்ததை உறுதிப்படுத்தினார்.
அது என்ன நினைவு சின்னம், அதை பற்றி மேரி ஜூலி என்ன கூறினார் என்பதை பற்றி அடுத்த காணொலியில் காண்போம். இந்த வாரத்திற்கான பிரதிபலிப்புகள். 1. மேரி ஜூலிக்கு நியாயமற்ற முறையில் அருட்சாதனங்கள், அதாவது திவ்ய நற்கருணை 11.5 ஆண்டுகள் மறுக்கப்பட்ட போதும் அவர் ஆயரையோ குருக்களையோ பங்கையோ திருச்சபையையோ குறை கூறவில்லை, முனகவில்லை, தவறாக பேசவில்லை, மாறாக அவர்களுக்காக ஜெபித்தார். நாமும் இதை பின்பற்ற முயற்சிப்போம். நாம் வைத்திருக்கும் புனித பொருட்கள் அனைத்தும் கண்டிப்பாக மந்தரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அனைத்தும் குருவானவரால் புனித நீரால், அதாவது தீர்த்தத்தால் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளதா என்று சிந்திப்போம். ஆசிர்வதிக்கப்படாமல் எதையும் உபயோகப்படுத்துவதை தவிர்ப்பது நலம். வருடத்திற்கு ஒரு முறையாவது கத்தோலிக்க குருவானவரை அழைத்து நமது வீட்டை ஆசிர்வதிப்பது மிகவும் நலம் பயக்கும். வீட்டில் எப்பொழுதும் தீர்த்தம் இருக்க வேண்டும். தினமும் காலை எழுந்தவுடனும் இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பும் தீர்த்தத்தாலோ அல்லது மந்திரிக்கப்பட்ட எண்ணெயாலோ வீட்டிலுள்ள அனைவரும் சிலுவை அடையாளம் இட்டுக்கொள்வது மிகவும் அத்தியாவசியமானது. சிந்திப்போம். அடுத்த காணொலியில் காணும் வரை நம் அன்னையின் ஆசிர்வாதத்தோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.